அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமக. எனது முதன்மை குருமார்கள் திருப்பூர் ஜி.கே. அவர்களையும் ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, எனது மானசீக குருமார்கள் ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும் ஸ்ரீராம்ஜி ஐயா அவர்களையும் வணங்கி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவராஜ யோக அமைப்பில் உள்ள ஜாதகம். இப்போ சிவராஜ யோகம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சூரியன் குரு சேர்க்க அல்லது குருவின் பார்வையில் சூரியன் அமர்றது. இதிலும் சூரியன் ஸ்தான பலம் பெற்று குருவின் பார்வையில் இருக்கும்போது நல்ல அமைப்பில் இருக்கும். அப்போ இணைவு பெறும்போதும் சிவராஜ யோகத்தை கொடுக்கும். ஆனால் சிவராஜ யோகத்தில் குரு வந்து சூரியன்ட்ட ரொம்ப நெருங்கிட்டாருன்னா சூரியன் பலுத்துருவார், குரு பலம் இழந்துருவார். அப்போ ரெண்டு பேரில் ஒருத்தரோட தசை சூரிய தசை வந்தால் மட்டும்தான் அந்த சிவராஜ யோக அமைப்பு செயல்படும். பொதுவாக ஒரு யோகத்தை நம்ம முழுசாக பெறணும்னா லக்னம் லக்னாதிபதியோட வலுவு தேவை. அப்போ அந்த தசையும் நமக்கு வரணும். ஒருவேளை லக்னம் வலுத்து லக்னாதிபதி வலு இல்லாமல் இருந்தாருன்னா ஒரு மத்தியமமான பலன்கள் கிடைக்கும். இப்போ லக்னமும் லக்னாதிபதியும் வலுவிழந்து இந்த சிவராஜ யோக தசை வருதுன்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துல ஒரு 30,000 சம்பளம் வாங்குறோம்னா அந்த தசை வரும்போது கூடுதலாக ஒரு 5,000 ரூபாய் சேர்த்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் செய்யும். அப்போ லக்னமும் லக்னாதிபதி வலுத்திருந்தால் தான் எந்த ஒரு யோகத்தையுமே நம்ம முழுமையாக கிடைக்கும். அதிலும் அந்த லக்ன யோகாதிபதிகளாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம எந்த லக்னத்தில் பிறந்திருக்கோமோ அந்த லக்னத்துக்கு யோகாதிபதிகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த இது நல்லாயிருக்கும். ஏன்னா ஒருவேளை குரு அஷ்டமாதிபதியோ இல்லை சூரியன் அஷ்டமாதிபதியோ இல்லை ஆறாம் அதிபதியோ இந்த மாதிரி அமைப்பில் சிவராஜ யோக அமைப்புகள் நடக்கும்போது அவர்கள் தசையில் கெடுபலன்களையும் கொடுத்துருவாங்க. அப்படின்றனால லக்னத்துக்கு கேந்திர கோணங்க அமைப்புகளாக இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த ஜாதகம் 2018ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகம். இப்போ அவருக்கு ராகு தசை 17 வருஷம் 10 மாதம் 2 நாட்கள் இருக்குது. அப்போ இவருக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆகும்போது இவருக்கு குருதசை வரும். அப்போ குருதசை இவருக்கு வரும்போது சித்திரை மாதம் பிறந்த ஜாதக அமைப்புன்றதுனால குரு அவருக்கு லக்னத்துக்கு 4ல் அமர்ந்து சூரியனும் குருவும் நேருக்கு நேர, அதாவது நேருக்கு நேரம் இருக்கும்போது குரு வந்து அதிவக்ர அமைப்பில் இருப்பார். அப்போ இவருக்கு இந்த 18 வயசு வரும்போது இந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான அமைப்பில் சிவராஜ யோகம் செயல்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, லக்னத்தில் ராகு, 4ல் குரு, 6ல் சனி, 7ல் செவ்வாய் கேது, 8ல் அஷ்டமி திதியில் பிறந்த சந்திரன், 9ல் புதன் நீச வர்க்கோத்தமா, சூரியன் 10ல் திக்பலமாகி நட்பு வீட்டில் அமர்ந்து அதிவக்கர நிலையில் இருக்க குருவின் பார்வையில் வலுவான சுபத்துவ அமைப்பில் இருக்கார். 11ல் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ இப்போ லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு எந்த ஒரு சுவரோட தொடர்பும் இல்லை. செவ்வாயின் பார்வை லக்னத்துக்கு இருக்குது. செவ்வாய் இங்கே கேதுவோடு இணைஞ்சு சூட்சம வலு அமைப்பில் ஓரளவுக்கு கெடுபலன்களை குறைச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பில், ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவர் 5 10 கூடிய ராஜ யோகாதிபதி அப்படின்றதுனால கொஞ்சம் கெடுபலன்களை குறைச்சி தான் கொடுப்பாரு. ஆனால் ராகு தசை வந்து இந்த ஜாதகருக்கு பெரிய நல்ல பலன்கள் கிடைக்காது. நான் ராகு லக்னத்தில் அமர்ந்து அவர் வீடு கொடுத்தவரும் அர்த்தச்சந்திரனாக இருக்கக்கூடிய அமைப்பில், வேறு எந்த சுபர் தொடர்பும் இல்லாத அமைப்பில், செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால ராகு தசை செவ்வாய் புத்தி இந்த மாதிரி அமைப்பில், விபத்து இந்த மாதிரி அமைப்பில் ராகு தசை கொடுக்கும். ஆனால் குரு தசை வந்த உடனே குரு லக்னத்துக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ குரு தசை இவருக்கு 18 வயசுலேருந்து 18னா 34 வயசு வரைக்கும் இந்த குரு தசை இவருக்கு சிவராஜ யோக அமைப்பில் நடக்கும். லக்னம் பலவீனம் அடைஞ்சிருக்கு. லக்னாதிபதி 8ல் மறைஞ்சு அர்த்தச்சந்திரனாக இருந்தாலும் பங்கமில்லாத குருவின் பார்வையில் வலுவாக இருக்குது. அப்போ 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ குரு தசையில் என்ன செய்யும் இந்த ஜாதகரை? கடலோ நதியோ இல்லை ஃபாரின் அமைப்புகளில் வெளியூர் வெளிமாநிலங்களில் வெளிநாடுகளில் அனுப்பி நல்ல பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அதுபோக சிம்மத்தை குருவின் பார்வை வாங்கிய சந்திரன் வந்து சிம்மத்தை பார்க்குறாரு. சிம்மாதிபதி திக்பலமுமாகி குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பு லக்னம் சற்று பங்கப்பட்டிருக்கு. அப்படின்ற காரணத்தினால எலக்ட்ரிசிட்டி சம்மந்தப்பட்ட துறைகளில் இந்த ஜாதகருக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பில் இந்த ஜாதகரை சிவராஜ யோகா அமைப்பில் இதை கொண்டுட்டு போகும். அப்போ இளம் பருவத்திலேயே படித்து முடித்த உடனே இந்த ஜாதகருக்கு அரசு வேலை அமைப்பில் இந்த சிவராஜ யோகம் கொடுக்கும். ரெண்டாவது, சிம்மமும் சிம்மாதிபதியும் வலுவாக இருக்கிறதுனால எந்த இடத்துக்கு போனோம்னாலும் ஒரு கேப்டன்ஷிப் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு 10 பேர் வேலை செய்கிற இடத்துல போனாலும் அங்கே ஒரு லீடர்ஷிப் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ஜாதகருக்கு கொடுத்துரும் இந்த சிவராஜ யோகம். பொதுவாகவே சிம்மம் சிம்மாதிபதி வளர்த்துருச்சுனாலே எந்த இடத்துலையும் ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய அமைப்பை ஜாதகர்களுக்கு கொடுத்துரும்.
அதற்கடுத்து வரக்கூடிய சனி தசையுமே சனி நேரடி வலுப்பெறாமல் 6ஆம் இடத்துல மறைஞ்சு குருவின் வீட்டில் அமர்ந்து தான் 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இங்கே சனி வந்து குருவின் வீட்டில் இருக்கும்போது சற்று கெடுபலன்களை குறைச்சி தான் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் ஆரம்ப காலகட்டங்களில் 4ஆம் இடமும் 4ஆம் அதிபதியும் வலுவாக இருக்கிறார். புதன் நீச்ச வர்க்கோத்தமாக அடைஞ்சிருக்க அமைப்பில் படிக்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் படிக்க வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அப்போ ஒரு யோகம் நமக்கு முழுசாக கிடைக்குமா அப்படின்னா இந்த ஜாதகருக்கு ஒரு 60% வந்து இந்த யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா லக்னம் வந்து பங்கப்பட்டிருக்கு அப்படின்ற அமைப்பு. லக்னாதிபதியும் 8ல் மறைஞ்சு அதன் பிறகு குருவின் பார்வையில் சுபத்துவம் அப்படின்ற அமைப்பு. யோகம் நல்ல யோகம்தான். ஆனால் பெருசாக இவருக்கு அப்படி கிடைக்குமா அப்படின்னு ஒரு 55லேருந்து 60% தான் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இப்போ லக்னமும் வலுத்திருந்து சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் இந்த யோகங்களை சிறப்பாக பெற முடியும். நாளைக்கு தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பை நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே எத்தனை யோகங்கள் இருந்தாலும் பஞ்சமகாபுருஷ யோகம், கிரக மாளிகா யோகம், சிவராஜ யோகம், இந்த மாதிரி அமைப்பில் தான் ஜாதகர்களுக்கு நல்ல பலன்கள் செய்யக்கூடிய அமைப்பு. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை.